சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள தமிழ்நாடு சிஜிஎம் அலுவலக வளாகத்தில் BSNL LEU, NFTE BSNL, SNEA, SE Seva BSNL, TEPU Tamil Nadu மற்றும் சென்னை தொலைபேசி மாநில சங்கங்கள் AIBSNLEA தமிழ்நாடு மாநிலம் AIGETOA ஆகிய சங்கங்கள் சென்னையில் போராட்டம் நடைபெற்றது. பிஎஸ்என்எல் நிர்வாகம் அதிகாரிகளையும் சங்கங்களையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காண வேண்டுமென சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள தமிழ்நாடு சிஜிஎம் அலுவலக வளாகத்தில் BSNL EU, NFTE BSNL, SNEA, Seva BSNL, TEPU Tamil Nadu மற்றும் சென்னை தொலைபேசி மாநில சங்கங்கள் மற்றும் தமிழ்நாடு மாநில சென்னை தொலைபேசி சார்பில் நட்ராஜ் அவர்கள் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. அப்போது தமிழ்நாடு மற்றும் சென்னை தொலைபேசி மாநில பிஎஸ்என்எல் நிர்வாகம் சேவையாக நினைக்கிறது. ஆனால் பிஎஸ்என்எல் நிர்வாகம் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதில்லை. எனவே சங்கங்கள் வைத்த கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற வேண்டும். சிஎம்டி பிஎஸ்என்எல் மற்றும் இயக்குநர் ஹெச்ஆர் ஆகியோர் உத்தரவினை அமல்படுத்த வேண்டும். ஊழியர்கள் அதிகாரிகள் இல்லாமல் தமிழ்நாடு மற்றும் சென்னையில் சேவைகளை தரம் உயர்த்த முடியாது. நம் உயிரினும் மேலாக விளங்கக்கூடிய பிஎஸ்என்எல் சேவைகளை சீரழிக்க அனுமதிக்க முடியாது என்று கண்டன கோஷங்கள் எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து BSNL employees union assistant general secretary S. Chellappa செய்தியாளர்களிடம் பேசும்போது, பிஎஸ்என்எல் பொது சேவை நிர்வாகத்தை சீரழிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. சென்னை காவல்துறையில் 1 லட்சம் சியுஜி இணைப்புகள் இருந்தும் அதை சரியாக பயன்படுத்தவில்லை. இதனை தலைமை பொது மேலாளர் பார்த்திபன் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என்றும், சிஎம்டி பிஎஸ்என்எல் டெல்லியில் இருந்து தகவல் சொல்லியும் இவர்கள் எதையும் செவிசாய்க்கவில்லை. மத்திய அரசும் இந்த நிர்வாகத்தை சீரான நிலைக்கு கொண்டு வர வேண்டும். மேலும் 2016 ஒரு தனியார் நிறுவனத்திற்கு 4G சேவையை முழுமையாக வழங்கிவிட்டது. அதனால் இன்று வரை பிஎஸ்என்எல் நிர்வாகத்தால் 4G சேவையினை முழுமையாக மக்களுக்கு செயல்படுத்த முடியவில்லை என கூறினார்.
வணக்கம். பிஎஸ்என்எல் நிறுவனத்தில், ஒரு பொதுத்துறை நிறுவனத்தில் தமிழகத்திலும் சென்னை தொலைபேசியிலும் சேவைகள் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. மாநில நிர்வாகமோ அதை பற்றி கவலைப்படுவதில்லை. உதாரணமாக காவல்துறைக்கு 1 லட்சம் மொபைல் இணைப்புகளை சியுஜி அடிப்படையில் பிஎஸ்என்எல் நிறுவனம் கொடுத்து வந்தது. சேவை சரியில்லை என்று சொல்லி காவல்துறை இன்று நம்மை பிஎஸ்என்எல்லை விட்டு விலகிவிட்டது. இந்த கொடுமையை தட்டி கேட்க வேண்டும், அதை சென்று நேரில் சென்று காவல்துறையிடம் பேசி சரி செய்ய வேண்டும் என்று தலைமை பொது மேலாளர் திரு பார்த்திபன் அவரிடம் தொழிற்சங்கங்கள் நாங்கள் பலமுறை வலியுறுத்தினோம். அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. பிஎஸ்என்எல் நிறுவனத்திற்கு வருகின்ற சந்தாதாரர், ஒரு சந்தாதாரர் உள்ளே வந்தால் 8 சந்தாதாரர்கள் பிஎஸ்என்எல் விட்டு மற்ற நிறுவனங்களுக்கு செல்கிறார்கள். போர்ட் இன் போர்ட் அவுட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இவ்வளவு மோசமாக இருக்கின்ற சேவைகளை பாதுகாக்க வேண்டும் என்று தொழிற்சங்கங்களும் அதிகாரிகள் சங்கங்களும் ஒன்றாக இணைந்து நிர்வாகத்திடம் நாங்கள் பல முறை பேட்டி கேட்டோம்.
எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் செவிடன் காதில் சங்கு ஊதியது போல் ஆயிற்று. கடந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய தலைமை பொது மேலாளரோ அல்லது GM HR என்று சொல்லக்கூடிய அதிகாரியோ எங்களை பார்க்கவே இல்லை. அங்கீகாரம் அங்கீகாரம் இல்லை என்ற கணக்கெல்லாம் இல்லாமல் தொழிற்சங்கங்களை சந்தித்து பேசுவது நிர்வாகத்தினுடைய தலையாய கடமையாகும். ஊழியர் பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் அக்கறை காட்ட வேண்டும். ஆனால் ஊழியர் பிரச்சனையை தீர்ப்பதை கூட இந்த நிர்வாகம் கவலைப்படவில்லை, அசட்டை செய்யவில்லை, சட்டை செய்யவில்லை, அசட்டையாக இருந்து வருகிறார்கள். இவர்கள் தொழிற்சங்கங்களை அவமதிப்பதும் அதை அநீதி கண்டு எதிர்த்து போராடுவதும் எங்களுடைய தலையாய கடமை என்று நாங்கள் இந்த தமிழகத்தில் இருந்து தோழர்களை வரவைத்து போராட்டத்தை, சிட்டின் புரொட்டஸ்ட், உள்ளிருப்பு வேலை நிறுத்தத்தை போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாநில நிர்வாகம் சங்கங்களோடு பேசாமல், ஊழியர் பிரச்சனையை தீர்க்காமல், சேவைகளை பாதுகாக்காமல் என்ன செய்கிறது என்பதுதான் எங்களுடைய அடிப்படையான கேள்வி. இதை பற்றி டெல்லியில் இருக்கக்கூடிய சிஎம்டியிடம் நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் பொதுச் செயலாளர்கள் 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தி சிஎம்டி சொன்ன பிறகும் இங்கே இருக்கக்கூடிய தலைமை பொது மேலாளர் திரு பார்த்திபன் அவர்கள் அதை கவனிக்க மாட்டேன்கிறார், காது கொடுத்து கேட்க மாட்டேன்கிறார், அதை ஒபே செய்ய மறுக்கிறார் என்றால் வேறு வழி இல்லை. தொழிலாளி வர்க்கம் எதிர்த்து நின்று போராடுவதுதான் ஒரே வழி என்ற தன்மையில் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், போட்டியில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனமான BSNL வளர வேண்டும் என்றால் சிறந்த சேவை கிடைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் போராடுகிறோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மத்திய அரசு நேரடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவான கொள்கையை எடுத்து வருகிறது. கிரானி கேபிட்டலிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். முதலாளி வர்க்கமும் அரசும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து அவர்களுக்கான சலுகையை அரசு கொடுத்து வருகிறது. உதாரணமா ஜியோவுக்கு 2016 4G spectrum கொடுத்துட்டாங்க, 4G சேவை தொடங்கிவிட்டது. BSNL இன்னும் முழுமையாக சேவையை தொடங்க முடியலை. இதற்கு யார் காரணம்? ஒன்றிய அரசு தான் காரணம், ஒதுக்குகின்ற மனப்பான்மை தான் காரணம். ஆகவே தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவான நிலையை ஒன்றிய அரசு எடுப்பதால் தான் BSNL தத்தளிக்கிறது. அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட அதிகாரிகளும் சேர்ந்து கொண்டு BSNL பொதுமக்கள் பார்வையில் ஒரு மோசமான நிறுவனம் என்ற எண்ணத்தை உருவாக்குகின்ற வேலையை, சதியை செய்கிறார்கள். ஆகவே தான் எதிர்த்து நாங்கள் போராடுறோம். என் பேர் S Chellappa, Assistant General Secretary, BSNL Employees Union.
இந்த போராட்டத்தில் BSNL சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், ஊழியர்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.